கஜினி முகமது பாணியில் பதினேழாவது முறையாக தேர்தலில் போட்டியிடும் சாமியார், மகனுக்காக பிரச்சாரம் தொடங்கிய ஓ பன்னீர்செல்வம். திமிங்கலத்தின் வயிற்றில் நாற்பது கிலோ plastic கழிவு. மேலும் பல விறுவிறுப்பான செய்திகளுடன் இன்றைய செய்தி தொகுப்பை பார்ப்போம். வணக்கம். நாடு முழுவதும் உள்ள ஐநூறு பகுதி மக்களுடன் நானும் காவலாளி என்ற தலைப்பில் பிரதமர் மோடி கலந்துரையாட உள்ளார். பதினாறு முறை தேர்தல்களில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தாலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த பக்கார் பாபா சாமியார் தொடர்ந்து பதினேழாவது முறையாக எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம் விரைவில் சம்பள பாக்கியை வழங்காமல் போனால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வேலை நிறுத்தத்தில் குதிப்போம் என விமானிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. உயர் பதவி வகிப்பவர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் அதிகாரம் படைத்த லோக்பால் அமைப்பின் முதல் நீதிபதியாக பினாக்கி சந்திரா கோஸ் நியமனத்திற்கு ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் ஒப்புதல் அளித்துள்ளார். புல்வாமா தாக்குதலில் நாற்பது வீரர்கள் உயிரிழந்த சோகம் இன்னும் நீங்காத நிலையில் இந்த ஆண்டு ஹோலி பண்டிகையை கொண்டாடப் போவதில்லை என மத்திய உள்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்திற்கு சிறப்பு செலவின பார்வையாளர்களாக மது மகாஜன் என்பவரை தேர்தல் ஆணையம் நியமனம் செய்துள்ளது. வீடுகளுக்கான ஜிஎஸ்டி என்னும் சரக்கு சேவை வரி பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும், குறைந்த விலை வீடுகளுக்கான வரி எட்டு சதவீதத்திலிருந்து ஒரு சதவீதமாகவும் குறைக்கப்படுகிறது. சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியவர்களுக்கு மதிப்பெண் கல்வி என இரண்டுக்கும் ஒரே சான்றிதழாக வழங்க சிபிஎஸ்இ முடிவு செய்துள்ளது. மோடி மீண்டும் பிரதமரானால் இந்தியாவில் இனிமேல் தேர்தலே நடக்காது, சீனா ரஷ்யா வழியில்தான் இந்தியா செயல்படும் என்று ராஜஸ்தான் மாநில முதல் மந்திரி கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியின் மகனுக்கு Congress இல் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஆறு வேட்பாளர்களை கொண்ட ஐந்தாவது பட்டியலை Congress வெளியிட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக தேர்வில் முறைகேடு நடந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முப்பத்தி ஏழு தற்காலிக பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளன. தேனி மக்களவை தொகுதியில் மகன் ரவீந்திரநாத் குமாருக்காக துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இன்று பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். தூத்துக்குடியில் பதிமூன்று பேர் உயிரிழப்புக்கு நியாயம் கிடைக்க வேண்டுமென்றால் மு க ஸ்டாலின் முதல்வராக வேண்டும் என்று திமுக வேட்பாளர் கனிமொழி கூறினார். ஏற்கனவே நடைபெற்ற தேர்தலில் தேர்தல் செலவு கணக்குகளை தாக்கல் செய்ய தவறியவர்கள், வேறு ஏதேனும் குற்றங்களுக்காக இரண்டு வருடங்களுக்கு குறையாமல் சிறை தண்டனை அளிக்கப்பட்டவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய தகுதி இல்லாதவர்கள் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது.
முதல் நாளில் பாராளுமன்ற தேர்தலுக்கு இருபது பேரும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு இரண்டு பேரும் மனு தாக்கல் செய்தனர். Philippines இன் மபினி நகரில் உள்ள கடலில் பதினாறு அடி நீளம் கொண்ட திமிங்கலத்தின் வயிற்றுக்குள் சுமார் நாற்பது கிலோ plastic கழிவுகள் தேங்கியிருந்ததை கண்டு ஆராய்ச்சியாளர்கள் அதிர்ந்து போயினர். இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பிரெக்சிட் ஒப்பந்தம் மீது மூன்றாவது முறையாக ஓட்டெடுப்பு நடத்த அனுமதி கிடையாது என சபாநாயகர் ஜான் பர்கோவ் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்திய அணியில் பேட்டிங்கில் நான்காவது வரிசைக்குரிய வீரரை I P L போட்டி முடிவு செய்யும் என்று விக்கெட் கீப்பர் ரிஷப் பந்துக்கு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதாகவும் முன்னாள் கேப்டன் கங்குலி கூறியுள்ளார். விராட் கோலியை தொடர்ந்து கேப்டனாக வைத்திருப்பதற்காக அவர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு நன்றி சொல்ல வேண்டும் என கம்பீர் தெரிவித்துள்ளார். ஓமர் லூலு இயக்கிய ஒரு ஆடார் லவ் படத்தில் இணைந்து நடித்த பிரியா வாரியர் நூரின் ஷெரீப் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. தங்கம் விலை இன்று சவரனுக்கு நாற்பத்தி எட்டு ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை ஒரு கிராம் நாற்பத்தி ஓரு ரூபாய் பத்து காசுகளாக உள்ளது. மேலும் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Maalaimalar இணையதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.